கெவின் லைப்ரரியில் புக்கு படிச்சிட்டு இருக்கான். ரொம்பவும் லேட் ஆனதுனால நம்ம வீட்டுக்கு போயிடலான்னு சொல்லி அவன் யோசிக்கிறான். அப்படி அவன் வீட்டுக்கு போகும்போது ஒரு கதவு பின்னாடி யாரோ ஹெல்ப் ஹெல்ப்னு கத்துற மாதிரி ஒரு சவுண்டு அவன் காதில் விழுது. யாராச்சும் என்னை காப்பாத்துங்க, யாராச்சும் என்னை காப்பாத்துங்க. உடனே கெவின் அந்த டோரை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அந்த ரூமுக்குள்ள ஒரு பையனை யாரோ பூட்டிட்டு போயிருக்காங்க. தம்பி, உன்னை யார் இங்கே பூட்டினது? நீ எப்படி இங்கே வந்த? எனக்கு எதுவும் தெரியாது. எனக்கு ரொம்பவும் பசிச்சுது, அதனால் நான் கேன்டீனில் சாப்பிட்லான்னு வந்தேன். அந்த நேரத்தில் கேன்டீன் க்ளோஸ் ஆகியிருந்தது. அந்த டைமில் என் பின்னாடி யாரோ என் தலையில் ஒரு கவரை போட்டு வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. வேற எதுவும் எனக்கு தெரியாது. சரி, நாளைக்கு நம்ம அது யாருன்னு கண்டுபிடிக்கலாம். நீ வா, இப்போ நம்ம போகலாம். அடுத்த நாள் கெவின் அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட விசாரிக்கிறாரு. பீட்டர் சொல்கிறாரு, நான் என்னோட ஹோம்ஒர்க் முடிச்சிட்டு இருந்தேன் கிளாஸ் ரூமில், அதனால எனக்கு எதுவும் தெரியாது. அண்ணான்றவங்க சொல்கிறாங்க,
நான் பீட்டர் கூட இருந்தேன். அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு சீக்கிரமா போயிட்டேன். எனக்கு எதுவும் தெரியாது.
ஜாக் சொல்கிறாரு,
எனக்கு உடம்பு சரியில்லை. நான் வீட்டில் ரொம்ப அமைதியாக படுத்து கிடந்தேன். என்னால் ஸ்கூலுக்கு வர முடியல. எனக்கு எதுவும் தெரியாது.
ஜெஸ் கிட்ட கேட்கும்போது,
நான் கேன்டீன்ல ஸ்நாக்ஸ் வாங்க போயிருந்தேன். கேன்டீன்ல ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு நான் பேட்மிண்டன் விளையாட போயிட்டேன். வேற எதுவும் எனக்கு தெரியாது.
இப்போ இவங்க சொல்கிற ஸ்டேட்மெண்ட்டை வச்சு ரியானை யார் அந்த ரூமில் வச்சு பூட்டிட்டு போயிருப்பான்னு உங்களால் சொல்ல முடியுமா? அப்படி உங்களால் சொல்ல முடிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்கள். ரொம்ப நாளாகவே ட்ரெயினில் டிக்கெட்டு இல்லாமல் நிறைய பேர் வராங்க. ஸோ அதனால் டிக்கெட் இன்ஸ்பெக்டர் சர்ப்ரைஸாக வந்து அவங்கக்கிட்ட டிக்கெட்டு கேட்கலான்னு முடிவு பண்ணுறாரு. உங்களுடைய டிக்கெட்டை கொஞ்சம் காமிக்க முடியுமா? நான் அதை பார்க்கணும். ரொம்ப பேர் டிக்கெட் எடுக்காம வராங்க, அதனால தான் கேட்குறேன். நீங்கள் தப்பாக நினச்சிக்க வேணாம். சார், நான் டிக்கெட்டு வாங்கிட்டேன். ஆனால் என் எதிரில் இருந்த ஒரு ஆள் ஜன்னலை திறந்தாரு. அந்த நேரத்தில் என்னோட டிக்கெட்டு என் கையில இருந்து பறந்து போயிடுச்சு. நான் என்ன பண்றது சார்? இப்போ என்கிட்ட டிக்கெட் இல்லை. இப்போ சாம் டிக்கெட் இன்ஸ்பெக்டர்கிட்ட சொன்னது உண்மையா இல்லை பொய்யான்னு உங்களால் அவர் சொன்ன பதிலை வச்சு சொல்ல முடியுமா? அப்படி உங்களால் சொல்ல முடிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க.